பிரான்ஸ்ல இருக்கிறவங்க அரசாங்க உதவி, அதாவது கஃப் உதவித்தொகை பெறவங்க வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி முதல்ல அநேகமான ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வந்து இந்த உதவித்தொகை கிடைக்கப்படுறதுக்கு சாத்தியம் இல்லை. ஏனென்று சொன்னால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி முதல்ல ஒரு நிரந்தர வருமானத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கஃப் தொகை வழங்கப்பட்டிருக்கு. இதுவரை காலமும் வருடா வருடம் வருமானம் ரீதி வந்து அந்தந்த ஆண்டுகளுக்கு ஏற்ற வகையில், பொருளாதார ரீதிக்கு ஏற்ற வகையில் அளவிடப்படுறது என்றும், இனிவரும் காலங்களில் இறுதியான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த குடும்பத்தில வருமானம் எவ்வளோ அதை நிலையாக கொண்டுதான் இனிமேல் கஃப் தொகை வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. எதிர்வரும் ஜனவரி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியிலிருந்து உங்களோட கஃப் தொகை, முக்கியமாக இதில் ஏபிஎல் உடல் ஊனமுற்றோருக்கு வழங்கப்படுற உதவித்தொகை, வீட்டு வசதி உதவித்தொகை, குழந்தை பராமரிப்பு உதவித்தொகை போன்றவை வந்து எதிர்வரும் காலங்களில் இல்லாமல் போகலாம். அதாவது எதிர்வரும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு. ஏனென்று சொன்னால், அதாவது பிரான்ஸ் நாட்டோட கடன் திட்டம், அதாவது இப்போ வரவு செலவு திட்டத்தின் கீழான இந்த கடன்களை எப்படி நிவர்த்தி செய்கிறதோ அதுக்காக இந்த குறைப்பு நடவடிக்கை இடம்பெற போகுது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வருடமும் வருமானம் எந்த அளவு இருக்கோ இருக்கோ அதுக்கேற்ற வகையில் கப் தொகை வழங்கப்பட்டது. இனிமேல் ஒவ்வொரு வருடமும் ஒரு நிலையான வருமானம் தான், அதாவது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கணிப்பிடப்படும் என்று குறிப்பிடப்படுது. இந்த நிலையான வருமானத்துக்கு மேலதிகமாக உங்களுக்கு வருமானம் செல்லும், ஏன்னா அதுக்கு பிறகு உங்களுடைய கப் தொகை உங்களுக்கு வழங்கப்படாதுன்னு சொல்லித்தான் இதில் அர்த்தம். இதுக்கான பரிசீலனைகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. இது நடைமுறைக்கு வந்துட்டேன்னு சொன்னால் வருகிற ஜனவரி மாதத்திலிருந்து அநேகமான ஆட்களுக்கு இந்த தொகை வந்து உதவித்தொகை வந்து வழங்கப்பட மாட்டாது. அதுதான் இதில் உண்மைத்தன்மை. ஸோ பிரான்ஸில் இருக்க உறவுகளுக்கு இந்த செய்திகளை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியிலிருந்து உங்களோட வருமானம் வந்து நிலைப்படுத்தப்பட்டு ஒரே வருமானம் கல்குலேஷனுக்கு எடுக்கப்பட்டு அந்த வருமானத்தை தாண்டி உங்களுக்கு வருமானம் வருமாக இருந்தால் என்ற நிலை உருவாகும் போது இந்த உதவித்தொகை அரசாங்கத்திலிருந்து கிடைக்காது. இதுதான் இந்த செய்தியில் உண்மைத்தன்மை. இது தொடர்பான மேலதிக விவரங்கள் தேவைன்னு சொன்னால் Nerikkalam வலைதளத்தில் வந்து அது செய்தி தொகுப்பாக இருக்குது, போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பிரான்ஸில் அரசாங்கம், அதுவும் முக்கியமாக இந்த கஃப் வெப்சைட் தளத்தில் போயிட்டு நீங்கள் வடிவாக அதை தெரிஞ்சு பார்த்துக்கொள்ளலாம்.